எங்க சித்திக்கிட்ட போயிட்டு, சித்தி ஏதாச்சும் பழைய பட்டு புடவை, கிழிந்து புடவை, தேவையில்லாம வீட்டில் பட்டு புடவை வச்சிருந்தா அது என்கிட்ட கொடு சித்தி, அதை நான் காசாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லி நான் வந்த ஷாப் தாங்க ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டர், ராணிப்பேட் பஜார் வீதி, ஷிபா மெடிக்கல் ஆப்போசிட்ல தாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தாங்க இந்த ஷாப் லொக்கேட் இருக்கு. மேலே போயிட்டு அண்ணங்கிட்ட அந்த பட்டு புடவை கொடுத்துங்க. கொடுத்துன்னு அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, டேரெக்டாக எடுத்து அந்த பட்டு புடவை ஒரு கல்லு மேலே வச்சு தேய் தேய் தேய்ன்னு தேய்க்கிறாரு. நோ நானா எதுக்கு நான் தேய்க்கிறேன்னு கேட்டால், இரு தம்பி வெயிட் பண்ணு தம்பின்னு சொல்லிட்டு இந்த மூணு பட்டு புடவையுமே சும்மா அப்படியே தேய்ச்சிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, தம்பி இந்த ரெண்டு பட்டு புடவை மட்டும் தான் எடுப்பேன், இந்த பட்டு புடவை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு. நான் எதுக்கு நான் ரிட்டர்ன் கொடுக்குறீங்க இந்த ஒரு சேலை மட்டும் சொல்லிட்டு கேட்டா, தம்பி இதில் நாங்கள் வந்து தேய்ச்சி பார்ப்போம், இதில் தேய்ச்சி பார்த்துட்டு ஒயிட் கலரில் மாறிச்சுன்னா மட்டும் நாங்கள் எடுப்போம், ரெட் கலர் மாறிச்சுன்னா எடுக்க மாட்டோம். நீ கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பட்டு புடவை மட்டும் தான் ஒயிட் கலர் வந்துச்சு, அதனால இந்தா தம்பி புடி தம்பி சொல்லிட்டு ஒரு நைன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நமக்கு கேஷாக கொடுத்துட்டாருங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா பழைய கீஞ்சு போன ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் வாங்குறாங்க. இந்த சலுகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் மட்டும் தாங்க தராங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணீங்க.